கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் 13வது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். லூக்கா 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தை நாங்கள் கவனிப்போம். யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள். இதோ, யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஆதங்கம் இதுதான். யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள். இயேசு கிறிஸ்து இஸ்ரவேலர்கள் மத்தியிலே ஏராளமான அற்புதங்களை செய்தார். வியாதிஸ்தர்களை சொஸ்தமாக்கினார். பிசாசின் பிடியிலே இருந்து ஜனங்களை விடுதலையாக்கினார். மரித்தோரை உயிரோடு எழுப்பினார். இப்படிப்பட்ட அற்புதங்களை இயேசு கிறிஸ்து செய்தும் தேவனுடைய வசனத்தை அவர் எத்தனையோ தடவை உறுதிப்படுத்த இயேசு கிறிஸ்து பல முயற்சிகளை செய்திருக்கிறார், சத்தியத்தை அறிவித்திருக்கிறார். ஆனால் இப்படிப்பட்ட எந்த விதமான அற்புதங்களையும் செய்யாமல் ஜனங்களுடைய பாவங்களை கண்டித்து தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்த யோனாவினுடைய வார்த்தையை கேட்டு ராஜா முதல் மிருகங்கள் வரை அங்கே உபவாசம் இருந்தன என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். நினிவேயின் மனம் திரும்புதல் மிக பெரிய ஒரு முக்கியமான பதிவாக பார்க்கப்படுகின்றது. யோனா தீர்க்கதரிசியை குறித்து பெருமை பாராட்டி கொண்டிருக்கிற இஸ்ரவேலர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை அறிய முடியாதிருப்பது கவலைக்குரியதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை அவர்கள் மெசியா என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தார்கள். அதனால் தான் அவர் சொல்லுகிறார், யோனாவிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று சொல்லி அவர் தம்மை அவர்களுக்கு காண்பிக்க முற்படுகிறார், விளங்கப்படுத்த முற்படுகிறார். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இயேசு கிறிஸ்து பல தடவை தம்முடைய ஜீவனுள்ள வார்த்தைகளை அனுப்பி நம்மோடு பேச விரும்புகிறார், நம்மை எச்சரிக்க விரும்புகிறார், நம்மை வழிநடத்த விரும்புகிறார். எனவே தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் மனுஷன் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்கு ஜீவனையும் நமக்கு வாழ்வையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் விடுதலையும் தர வல்லது என்பதை மறந்து போகாதீர்கள்.
இன்றைய நாளிலும் இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்டு விசுவசிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாய் மாறும். இந்த வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளிலும் யோனா தீர்க்கதரிசி ஜனங்களை பாவங்களை கண்டித்து உணர்த்திய பொழுது அந்த நினிவே பட்டணமே மனம் திரும்பினது என்று பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கொடுத்து தம்முடைய சொந்த இரத்தத்தினால் எங்களுடைய பாவங்களை அவர் கழுவினார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எனவே நாங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிந்தின இரத்தம் வீணாய் போகாதபடி அவர் நமக்கு தந்த ரட்சிப்பை காத்து கொள்வோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே நாங்கள் தேவ சபையை Jeh Mission என்கின்ற தேவ சபையை நடத்தி வருகின்றோம். உங்களை வரவேற்க நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.